இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் மாங்காய் மசியல். இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் மாங்காய் மசியல் செய்ய தேவையான பொருட்கள்: வெண்டைக்காய் நூறு கிராம், மாங்காய் ஒன்று, தக்காளி ஒன்று, வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ஐந்து, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், பூண்டு ஐந்து பல், ஜீரகம் அரை டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் இரண்டு, கறிவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. வெண்டைக்காய் மாங்காய் மசியல் பண்ணுறதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். ரொம்ப குயிக்கான ஈஸியான ஒரு ரெசிபி, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெண்டைக்காய் எடுத்திருக்கோம். இந்த வெண்டைக்காய்க்கு பதிலாக நம்ம வேறு என்ன காய் வேணாலும் சேர்க்கலாம். அது என்னென்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கி வெண்டைக்காய் சேர்த்துருக்கோம். இது கூடவே மாங்காய் தோல் எடுத்துகிட்டு இப்படி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் நமக்கு வந்து மசிக்கும் போது அங்கங்கே வரும். இது கூடவே வெங்காயம், தக்காளி. நீங்கள் வந்து அரை தக்காளி கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து மாங்காய் புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தக்காளியை கட் பண்ணிக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போல் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இதில் தேவையான அளவுக்கு தண்ணி. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதனால் சும்மா வேகிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். நம்ம வேக தான் வைக்க போகிறோங்கிறதுனால நீங்கள் வெண்டைக்காவை அப்படியே ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் குக்கரில் தான் வேக வைக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பாத்திரத்தில் போட்டு கூட நீங்கள் வேக வைக்கலாம். ஆனால் இப்படி பண்ணோன்னா இது வந்து நமக்கு வந்து ஈஸியாகவும் முடிஞ்சிடும். நமக்கு வந்து அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சேர்ந்து நமக்கு ஒரு டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம இது மூடி போட்டு ஒரு மூணு விசில் வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்மளோட குக்கர் பார்த்திங்கன்னா மூணு விசில் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். மார்னிங் ஆஃபீஸ் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ஹெல்தி ரெசிபி தான் இது. இப்போ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே நல்லா நமக்கு மசிஞ்சு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு வெண்டைக்காயெல்லாம் முழுசாக இருக்கிறதுனால இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. இதில் இன்னும் கொஞ்சம் போல் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இது மாதிரி இது நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த மாதிரி குழ குழன்னு நமக்கு இருக்கும்போது அதில் நல்ல ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அதே மாதிரியே வெண்டைக்காய் அப்படின்னாலே நமக்கு வந்து போன்ஸ்க்கு ரொம்ப நல்லது, இம்யூனிட்டிக்கு ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணும், இம்யூனிட்டியை நல்லா பில்டப் பண்ணும். ஸோ கிட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியெல்லாம் சாப்பிடலை அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இந்த புளிப்போடு சேர்ந்து இந்த மாங்காயில் இருக்க அந்த புளிப்பு, அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த ரெண்டும் சேரும் போது. இதில் மிளகா எதுவுமே நம்ம போடலை, இந்த பச்சை மிளகாவில் இருக்க இப்போ நம்ம கடைஞ்சி விடுற இந்த மசியலுக்கு நம்ம கடைஞ்சி விடுற இந்த பச்சை மிளகாவோடைய காரம் மட்டும்தான். இந்த மாதிரி இப்போ இதை நம்ம நல்லா மசிச்சாச்சு. இப்போ நம்ம இதை தாளித்து கொட்டிடலாம். இந்த வெண்டைக்காய் இன்றைக்கி வந்து சேர்த்து நம்ம மாங்காய் சேர்த்து masiyal பண்ணியிருக்கோம். இந்த வெண்டைக்காய்க்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கத்திரிக்காய் சேர்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரியே பீர்க்கங்காய் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி மாங்காவோட சேர்த்து கடைஞ்சிங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரியே நீங்கள் வந்து கீரை, உங்ககிட்ட என்ன கீரை இருந்தாலும் சேர்த்து இந்த மாதிரி மாங்காய் போட்டு நீங்கள் இந்த மாதிரி கடைஞ்சி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த ரெசிபி. இந்த எண்ணெயில் ஜீரகம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா, நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம். இது கூட இந்த மாதிரி வந்து நல்லா வந்து நச்ச பூண்டு, நல்லா நசுக்கி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம தாளிப்பு எல்லாமே சேர்த்துருந்தோம். இப்போ பூண்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை மசியலோடு ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்ல சூடான சாதத்தில் நம்ம வந்து இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம பண்ணிட்டு இருந்த வெண்டைக்காய் மாங்காய் masiyal பார்த்திங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. என்றைக்காவது உங்களுக்கு வந்து டயர்டாக இருக்குது, நீங்கள் வந்து குழம்பு ரசம் பொரியல் கூட்டெல்லாம் வைக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவை கிடையாது. ஜஸ்ட் வந்து ஒரு ஊறுகாய் இல்லாட்டி ஒரு அப்பளம் நீங்கள் வடகம் வச்சு சாப்பிட்டீங்கனாலே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்ல சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இதை போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா இதுலேயே வந்து அந்த புளிப்பு இருக்குது, அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்குது, அந்த மாங்காவுடைய புளிப்பு ப்ளஸ் வந்து நம்ம என்ன காய் சேர்க்குறோமோ அதோடைய ஃப்ளேவர் எல்லாமே சேர்ந்து நமக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.